பரம்பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி.
அம்மா வணக்கங்கம்மா. என் பேர் அங்காள பரமேஸ்வரி. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அர்ப்பிசம்பாளையம் கிராமத்திலிருந்து பேசுகின்றேன். தங்களுடைய பதிவுகளை தினமும் படித்து அதில் உள்ள நல் கருத்துக்களை நான் என் வாழ்க்கையில் கடைபிடிக்க முயற்சிக்கின்றேன். நீங்கள் கூறியபடியே திருக்குறளையும் முழுமையாக எழுதி உங்களிடம் நான் நற்சான்றிதழ் பெற்றுள்ளேன். அம்மா, கடந்த காலத்தில் வாழ்ந்த மகான்களாகிய இயேசுபிரான், புத்தபிரான் மற்றும் நூற்றி ஐம்பது வருடத்திற்கு முன்பு வாழ்ந்த வள்ளல் பெருமானார் இவர்களின் பிறப்பின் சிறப்பை பற்றி அவர்களின் தாயார்கள் கூறியுள்ளதை வரலாற்றில் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன் அம்மா. அதேபோல் உங்களுடைய பிறப்பின் சிறப்பை பற்றியும் தங்களுடைய தாயார்கள் தங்களிடம் ஏதேனும் கூறியிருந்தால் நானும் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் அம்மா.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி. விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி எழுபத்தி ஐந்து, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது என்னிடம் கேட்டிருந்தார்கள், இந்த மகா மந்திரம் வந்து எப்படி வந்து உங்களுக்கு வந்தது, இதை நாங்களும் சொல்லலாமா அப்படி என்று கேட்டிருந்தார்கள். அதற்கான விடையை அளிக்க இறைவன் உத்தரவின்படி கடமைப்பட்டிருக்கின்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருடத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த வருடத்தில் மகா சிவராத்திரி அன்று இரவு பனிரெண்டே கால் மணி அளவில் எனக்கு இந்த மகா மந்திரம் பரம்பொருள் ஜோதி என்கின்ற இந்த மகா மந்திரம் இறையருளால் எனக்கு வழங்கப்பட்டது. நான் பதிவு எழுதுவது ஒரு ஐந்து நிமிடங்கள் அவ்வளோதான் ஆகும். அந்த ஐந்து நிமிடத்திற்குள் இந்த மகாமந்திரம் வந்தது. நான்கு முறை கூற சொல்லி வந்தது. அந்த இறைவன் மூலியமாக எனக்கு கிடைத்த அந்த மகாமந்திரத்தை நான் கூறி பழகினேன். நல்ல ஒரு பேரானந்த நிலையும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. துன்பங்கள் தீர்கின்றன என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இதை வந்து கூறலாம், அனைவரும் கூறலாம், அனுபவம் பெறலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த என்னை பற்றி கேட்டிருந்தார்கள். கடந்த காலத்தில் உள்ள மகான்கள் ஞானியர்கள்லாம் பிறக்கும்போது சிறப்போடு பிறக்கிறார்கள். அந்த மாதிரி உங்களுக்கு வரலாற்று சிறப்பு ஏதாவது இருக்கின்றதா நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா என்று மாணவர்கள் கேட்டிருந்தார்கள். அதை பற்றி நான் சொல்ல இருக்கின்றேன். பெரிதாக அந்த அளவுக்கு சிறப்பு இருந்ததா என்னவென்று எனக்கு என் தாயார் சொல்லிதான் தெரியும். எனக்கு வேற எதுவும் தெரியாது. அந்த சிறப்பை பற்றி அடுத்த பதிவுகளில் வெளியிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.